ஹலோ காய்ஸ், அம்மா திருநெல்வேலி அல்வா எனக்கு வீட்டிலே செஞ்சு கொடுத்தாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாயில் வச்சது வழுக்கிட்டு போகிறதே தெரியல. அல்வா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. யார் வேணால் செய்யலாம். அதுவும் ரவையை வச்சு செஞ்சு கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த தீபாவளிக்கு நீங்களும் செஞ்சு அசத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். 2 கப்பு தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 2 கப்பு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தோம். இன்னொரு கப்பு தண்ணி அதிகமாக ஊற்றி எல்லாத்தையும் ஒன்றா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கையால் இப்படி நல்லா மசிச்சு மசிச்சு விட்டு நல்லா பாலை புழிஞ்சு எடுத்துக்கலாம். புழிஞ்சு எடுத்து வடிகட்டிக்கலாம். பாலை இப்போ வடிகட்டிக்கலாம். ரவையிலேருந்து பாலை வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ 1.5 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1.5 கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வேணால் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து எடுத்துக்கலாம். 1க்கு 2 சர்க்கரை எடுத்துக்கலாம். நான் 1க்கு 1.5 சர்க்கரை எடுத்துருக்கிறேன். 1.5 கப்பு சர்க்கரைக்கு 1 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். சர்க்கரை இப்போ கரைஞ்சிருச்சு. சர்க்கரை கரைஞ்சால் மட்டும் போதும், பாகு பதெல்லாம் எதுவும் இப்போ தேவையில்லை. இப்போது கொஞ்சம் கேசரி பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பால் எடுத்து வச்சதையும் அதில் கலந்துக்கலாம். பால் கீழே போய் தங்கியிருக்கும், அதனால் இப்படி கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்படி ஊற்றி விட்டுட்டே கிண்டிக்கோங்க. ஒரு கையில் ஊற்றி விட்டுட்டே ஒரு கையில் கிண்டிக்கோங்க. இப்போ பாலை ஊற்றி கொஞ்சம் நேரம் தான் ஆகுது, 2-3 நிமிஷம் தான் ஆகுது. அதுக்குள்ளே எவ்வளோ திக்காயிடுச்சுன்னு பாருங்கள். இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எல்லா நெய்யும் ஒன்றா ஊற்றிட வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் நெய்யை. ஈஸியாக சீக்கிரம் ஆயிரும் நம்மளுக்கு, இது டக்குன்னு ஆயிரும். இன்னும் 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ரொம்ப வேணான்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வாசனை இல்லாத எண்ணெயை கூட சேர்த்துக்கலாங்க.
கொஞ்சம் அடி கனமானதாக வச்சுக்கோங்க பாத்திரத்தை. அடி கனமான கடாய் ஏதாவது இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. கீழே அடி பிடிக்கும், கொஞ்சம் கைவிடாமல் கிண்டிக்கங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துலேயே ரெடி ஆயிரும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாமா? கட் பண்ணுப்பா. அல்வா செய்ய ஆரம்பித்து அரை மணி நேரம் தான் ஆகுதுங்க. அதுக்குள்ளே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்படி எந்த பக்கம் திருப்பி விடுறோமோ அந்த பக்கம் அப்படியே மொத்தமாக போய் சேர்ந்து நின்றுக்கணுங்க. இதுதான் பதம் கரெக்டாக. இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நிறைய நெய் தேவைப்படாதுங்க, கொஞ்சமாக தான் தேவைப்படும். வேணா உங்களுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்படி எல்லாம் ஒன்றா சுருண்டு வருது பாருங்கள். இதுதான் பதம், கரெக்டான பதம். இப்படி நம்ம திருப்பி விட்டோம்னா ஒன்றா திரும்பிக்கணும். இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வறுக்காத முந்திரி பருப்பு தான் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வேணால் நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். அரை மணி நேரத்துலேயே ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியானது தான், யார் வேணாலும் செஞ்சிடலாம். கட்டாயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.